குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக கிளியராக இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் கும்பம் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்த ஊடல் அந்யோன்யம் எப்படி இருக்க போகுது, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, வீடு வண்டி வாகனம் நிலம் சொந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்னென்ன, பெற்றோருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, தாய்க்கு தந்தைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பத்திற்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னாலும் ஜென்மச்சனி காலத்தில் கும்பம் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த சனி பகவான் வக்ரம் கூட ஆகிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு நான்காம் இடமான வீடு வண்டி வாகனம் சொத்து தாயாரை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் இணைவு, குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ராசிக்கு நான்காம் இடத்துல ஏற்படுது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த மாத துவக்கத்தில் சந்திர பகவானும், ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன், ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைவு, ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல் 16 நாட்களுக்கு எந்த விதமான கிரக பயிற்சிகளும் கிடையாது. 16/8/2024 அன்னைக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல சூரியன் தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்குள்ளே வரும்போது சூரியன் அங்கே ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். இது ஒரு பாசிட்டிவான சைன் தான் கும்பத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததாக 22/8/2024 அன்னைக்கு புதன் சிம்ம ராசியிலிருந்து வக்ரமாகி அப்படியே பின்னோக்கி நகர்ந்து சிம்மத்திலிருந்து கடகத்திற்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து ஒரு நார்மலான விஷயம் கிடையாது, அப்நார்மலான விஷயம். புதனெல்லாம் வக்ர பயிற்சியெலாம் ஆகிறது ரொம்ப ரேர். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த மாதம் நடக்க போகுது, வக்ர பயிற்சி புதனுக்கு.
25/8/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 4, 9 இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியான முழு சுபர் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 8ஆம் இடத்துல சுக்கிரன், அதாவது சிம்மத்திலேருந்து கன்னிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகுது. கன்னியில் சுக்கிரன் நீச்சம், கூட கேது கூட இணையுது. ஸோ இது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே போல் 26ஆம் தேதி 8வது மாதம் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 10ஆம் அதிபதி 5ஆம் இடத்துலையும் 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்துலையும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் தற்போது பார்க்க போகிறோம். ஓகே, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல சுயதொழில் அப்படிங்கும்போதே 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். 10ஆம் இடம் தான் சுயதொழிலை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்திற்கு 3 ராஜ கிரகங்களினுடைய பார்வை கிடைக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பயப்படாமல் தைரியமாக இருக்கலாம் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் கும்பத்திற்கு. என்னென்ன கிரகங்கள் பார்க்குது அப்படின்னா, நேரடி பார்வையாக செவ்வாயும் குருவும் பார்க்குறாங்க. செவ்வாய் பகவான் குரு பகவான் ரெண்டு பேரும் இணைந்து பார்க்கக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு 2, 11க்கு அதிபதி 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. எப்போ குரு பெயர்ச்சி ஆச்சோ அப்போ இருந்து கும்பம் சுயதொழிலில் கொஞ்சமாவது ஒரு ஹைக்கை பார்த்துருக்கோம், ஒரு முன்னேற்றத்தை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல பலனையாவே நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஓகே, இப்போ 2, 11க்கு அதிபதி 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது, 3, 10க்கு அதிபதி வந்து வீட்டுக்கு அதிபதியே 10ஆம் இடத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான், அவரும் பார்க்குறார். ராசி 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இது ரெண்டு மட்டும் பத்தாதுங்க. சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி ஜென்மச்சனியாக இருந்துட்டு இருக்குது, வக்ரமாயாச்சு அந்த சனி. அப்படி இருந்தாலும் அந்த சனியுமே தன்னுடைய 10ஆம் பார்வையை அவங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார். குருவும் சனியும் இணைந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட செவ்வாயும் சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான விஷயங்களில் பொருளாதார ரீதியாக எந்த விதமான தடங்கல்களும் நடக்க போகிறது கிடையாது. குடும்ப உறவுகள் உங்களுடைய தொழிலை முன்னேற்றிக் கொள்வதற்கு உண்டான வழிவகைகளை செய்யும், அந்த உதவிகள் கிடைக்கும். பொருளாதார தட்டுப்பாடுகள் இனி இருக்காது. ரெண்டாவதா, எதில் லாபம் கிடைக்குதோ, எது செய்தால் உங்களுக்கு ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குமோ, எப்படி செய்தால் நல்ல ரிசல்ட்டு கிடைக்குமோ, எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து அதை கரெக்டாக செய்வீங்க. நண்பர்கள் மூலம், அதாவது பாலிய நண்பர்கள், நண்பர்கள்னால் டெய்லியும் பார்த்து பேச பழகக்கூடிய நபர்கள் கிடையாது, பாலிய நண்பர்கள், அவர்கள் மூலமாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தேவையான உதவிகள் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது.
மேல் மூத்த நபர்கள், அதாவது வயது மூத்த நபர்கள், மூத்த சகோதரம்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களும் நம்மளுக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்டாக கொடுப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. சகோதர வழி இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சகோதரமும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ இது எல்லாமே பெட்டர் சாய்ஸ். தொழிலில் மிக முக்கியமாக சில மாற்றங்களை செய்வீர்கள். என்ன மாற்றம் அப்படின்னா, அடுத்த வளர்ச்சிக்குண்டான மாற்றம். என்ன பண்ணுவோம், புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த பொருளெல்லாம் நம்ம ஷாப்பில் இல்லாமல் இருக்குது, இந்த விஷயங்களை நம்ம பண்ணாமல் இருக்கோம், ஸோ அதை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி சில ஊக்கத்தோட சில விஷயங்களை செய்வீங்க. அது மூத்தவர்கள், வயது மூத்த நபர்களுடைய ஊக்கம் தான் அதுக்கு காரணம். நம்மளுடைய எண்ணம் கிடையாது, அவர்களுடைய எண்ணம். அதை நம்மகிட்ட புகுத்துவாங்க, அதை நம்ம டெவலப் பண்ணி காட்டுவோம், டெவலப் பண்ணிவிடுவோம். அதுதான் முக்கியம் இங்கே. முக்கியமாக செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, மிஷினரிஸ் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே போல் வந்து கனரக வாகனங்கள் வச்சு அந்த டிரான்ஸ்போர்ட் நடத்திட்டு இருக்கிறவங்க, படிப்பு சொல்லி கொடுக்குறவங்க, இன்ஸ்டியூட் வச்சுருக்கவங்க, ஸ்கூல் நடத்துகிறவங்க, ஒரு ஃபினான்ஸ் வட்டி வரவு செலவு இந்த ஃபினான்ஸ் நடத்துகிறவங்க, அதே போல் வந்து இந்த கோச்சிங் சென்டர்லாம் வச்சுருக்கிறவங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்க போகுது, எல்லாத்துக்கும் நல்ல வருமானம் உண்டாக போகுது. அவங்க பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வர்றதுக்கு உண்டான வழியை செஞ்சுருவாங்க. முக்கியமாக வாகனத்துறை, கெமிக்கல், மெடிக்கல் ஷாப் இருக்குது, இல்லை ஃபார்மா வச்சுருக்கிறோம், அது கெமிக்கல் சொந்தமான விஷயங்கள் இருக்கிறோம், இது எல்லாமே நல்லா இருக்க போகுது, சூப்பராக இருக்க போகுது. சுயதொழிலில் இந்த மாதம் எந்த தடை தாமதங்களும் வர்றது கிடையாது, சூப்பராக இருக்க போகுது. ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கீங்க, பார்ட்னர் போட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அமைப்பு மட்டும் இருக்குது அப்படின்னா, பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் முதல் 16 நாட்களுக்கு பார்ட்னர்ஷிப் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா பார்ட்னர் அப்படியே நம்மளுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்களை செய்வாங்க. முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். பார்ட்னர் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்து சண்டை கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு முதல் 16 நாட்களுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனம் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்கிற மாதிரி இருந்தால். மற்றபடி ஒன்றுமே பண்ண முடியாதவங்களை சூப்பராக தொழிலில் நல்லா வந்துடுவீங்க. அதே போல் ரெண்டாம் பாவத்தில் ராகு பகவான் இருக்குது. 2 10க்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது, தொழிலுக்கும் பேச்சுக்கும். ரொம்ப அதிகமாக பேசாதீங்க. ரொம்ப அதிகமாக பேசினா நம்மளுக்கு ஒன்றுமே தெரிலன்னு நினச்சிக்கிடுவாங்க. ரொம்ப அதிகம் பேசாதீங்க, அதிகமாக பேச வைக்கிறாங்க. அதிகமாக பேசாதீங்க, செயலில் மட்டும் உங்களுடைய வேகத்தை காட்டுங்க. ஸோ இது போதுமானது. தொழில் உங்களுக்கு 100க்கு 90% நன்மை தான், நல்லது தான் நடக்கும். என்ன ஜென்மச்சனியாக இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. குருவினுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்குது. 10ஆம் அதிபதியும் கூட பார்க்குறார், பயப்படவே வேணாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த 26ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு, அதாவது மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இது இன்னும் யோகத்தை தான் கொடுக்கும்.
5-10 தொடர்பு பேர் புகழை கொடுத்துரும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்தை கொடுத்துரும் தொழிலில், கவலைப்பட வேண்டாம். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு முதல் 16 நாட்களுக்கு ஆகா ஓகோன்னு ஜே ஜேன்னு இருப்போம். வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் நல்ல மரியாதை கிடைக்கும். நம்ம என்ன செய்தாலும் பாராட்டுவாங்க. நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்க மாட்டோம். நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளை பாராட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது முதல் 16 நாட்களுக்கு. எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். வேலையில் உங்களை சுற்றி முற்றி இருக்கக்கூடிய ஆட்களை ஜெயிக்க முடியும். ஆனால் இங்கே ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் யாரை பெரியவங்க, யார் பெரியவர்கள் உங்களுடைய கம்பெனியில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இவங்க தான் கொஞ்சம், இவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மரியாதை கொடுத்து பேசி பழகணும் அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ அவர்கள் மூலமாக எதிர்ப்பு உருவாகும். சில நேரங்களில் நம்மளே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவங்ககிட்ட சண்டைக்கு போயிடுவோம். இல்லை அவங்க நம்மளை ஏதாவது ஒன்று டீஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். இல்லை அவங்க குறை கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு வேலையை செஞ்சிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அப்போது வாயில் பூமர் இருக்கோ இல்லையோ, என்ன சொன்னாலும் வாயை கேட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறது நல்லது. முதல் 16 நாட்களுக்கு வேலையில் எந்த குறையும் வராது, எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். அவ்வளவு சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ எந்த இடத்துலையும் பிரச்சனைகள் கிடையாது. அந்த 6ஆம் இடத்திற்கு கேதுவனுடைய பார்வையும் இருக்குது. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறாரு கேது. அது தொந்தரவா அப்படின்னு கேட்டால் பெரிய தொந்தரவு இல்லை. பாருங்கள், 22/8/2024 அப்புறம் அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்று 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால 22ஆம் தேதிக்கு மேலே தொழில் சம்பந்தமான விஷயங்களில், அதை வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, அல்லது அந்த தம் இம்ப்ரெஷன் வைப்போம் இல்லையா, ஃபிங்கர் பிரிண்டில் சரியாக அட்டண்டன்ஸ் விழுகாது, அட்டண்டன்ஸ் தொந்தரவுகள் வந்துடும். அதே போல் வந்து ஸ்டாக் எடுக்கிறீங்க, இல்லை அந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய இடத்துல ஆடிட்டிங்கில் ஆஃபீஸில் இருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு வேலைகள் இருக்கீங்க அப்படின்னா பேப்பர் பேனா பென்சில் கணக்கு வழக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருக்கீங்க அப்படின்னா கவனம் வேணும். 22ஆம் தேதிக்கு மேலே மாத கடைசி வரைக்கும் இந்த 8 நாட்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கணக்கு வழக்கு மூலமாக சில தொந்தரவுகள் இல்லை ஏமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேரு கெட்டு போகிறதுக்கும் சூழல்கள் சொல்லுது. நீ சரியாக வேலை செய்யலன்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு பார்த்தாச்சு. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்னா முதல் 16 நாட்களுக்கு சிறப்பு இல்லை. 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார் சூரியன். சரி, 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறார் சூரிய பகவான். 7ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு. 9 4 கூடிய சுக்கிரன் இருக்கார், நல்ல விஷயம். ஆனால் அஷ்டமாதிபதி 8ல் இருக்குது, 7ல் இருக்குது.
அப்போது அஷ்டமாதிபதி 8 கூடியவர் 7ஆம் இடத்துல, 7 கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கிறது. 2 பாவ ஆதிபத்தியம் தொடர்பு வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கிட்டே தான் இருக்கும். ஒன்றும் சொல்கிறதுக்கு இருக்காது. சும்மா அதை இதெல்லாம் போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சி அதை சண்டை வந்து அப்நார்மலான ஒரு சூழலை உருவாக்கிட்டே இருக்கும் இந்த கணவன் மனைவி உறவு. 22ஆம் தேதி வரைக்குமே இது நீடிக்குது. 22ஆம் தேதி வரைக்குமே இது நீடிக்குது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் புரிதல் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். சண்டை கட்டிட்டு பேச மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தராக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. முடிந்த அளவு உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் காட்டுங்க. முடியலையா, அவங்க ஏதாவது ரொம்ப இது பண்ணுறாங்களா, நம்ம வந்து ஓவர் எமோஷனல் ஆகாமல் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் வெளியில் வந்துடுறது நல்லது. ஏன்னா 22ஆம் தேதி அந்த புதன் வக்ரமாகி மேலே போயிடுறாரு கடகத்துக்குள்ளே. மீண்டும் மீண்டும் கீழே வருவார், மறுபடியும் சிம்மத்துக்குள்ளே வருவார், அதுக்கப்புறம் தான் கன்னிக்கு போவார். ஸோ இது ஒரு சைக்கிள் தான் அது. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுல தப்பில்லை. சூரியன் 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துட்டால் சூரியன் பலம் பெற்ற சூரியனாக மாறிடுவார். உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை பலமான ஒரு அமைப்பில் வந்து உட்காருவாங்க. அப்போ அவங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கூடும். நம்மளை யாரும் நம்மளை யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது அவங்ககிட்ட தப்பே இருந்தாலும் அவங்க பேச்சுக்கு தான் மரியாதை கூடும், நம்மளை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பாருங்கள், படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்துல குருமங்கள யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது குருமங்கள யோகம் தான். இப்போ உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்க போது படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் எந்த தொந்தரவுகள் இருக்க போகிறது கிடையாது. நல்லபடியான ஒரு படிப்பு, அதே போல் ஞாபக சக்தி, விளையாட்டு நேரத்தில் விளையாட்டும் படிப்பு நேரத்தில் படிப்பும் நல்லபடியாகவே இருக்க போது தொந்தரவுகள் இல்லை. அடிப்படை கல்வி படிக்கக்கூடிய அந்த 10வது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். படிக்கிறது கொஞ்சம் குறைஞ்சு போயிடும், ஞாபக சக்தி குறைஞ்சு போயிடும், படிக்கவே மாட்டாங்க, விளையாட்டுலேயே அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தாய் தந்தையருக்கு எப்படி இருக்குன்னா முதல் 25 நாட்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. தாய் தந்தையருக்கு பெருசாக ஒரு நெகட்டிவான விஷயங்களை சொல்கிற மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலைகள் இல்லை கோச்சாரத்தில். ஆனால் 22ஆம் தேதி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னிக்குள்ள சுக்கிரன் நீசமாகுது, கூட கேது கூட இணையுது. அப்படிங்கும்போது உங்களுடைய ராசிப்படி தாயையும் தந்தையும் குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான்.
ஸோ அவர் போய் பலவீனப்பட்டு போகிறதுனால தாய் தந்தையருக்கு உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நீங்கள் தாய் தந்தையரை பிரிந்து வெளியில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. ஸோ மாத கடைசியில் பெற்றோர்களுடைய உடல் நலத்தில் அக்கறை வேணும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் செய்துட்டு வாங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.